மீலாது விழா வந்து ரபியுல் அவ்வல் மாதம் பன்னெண்டாம் தேதி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்கன்றதுக்கு எந்த ஆதாரம் இல்லைன்னு சொல்றோமா? ஆமா, ஆதாரம் இல்லதான் அப்படின்றாரு. நமக்கு பாயிண்ட் எடுத்து கொடுக்கிறாரு. ஆதாரம் இல்லைன்னு அவரே ஒத்துக்கொள்கின்றார்.
இன்னும் சில பேர் கேட்கறது, ரபியுல் அவ்வல் பிற பன்னிரெண்டுல நீங்க கொண்டாடுறீங்க, அது ஊர்ஜிதமான ஆதாரம் கிடையாதுங்க. சில பேர் ரபியுல் அவ்வல் என்ன ஆதாரம்? இந்த உலகத்தை விட்டு உங்க மறைஞ்சாங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது. ரபியுல் அவ்வல் பன்னிரெண்டு பிறந்ததுக்கு அதான் கருத்து வேறுபாடு இருக்குது. கருத்து வேறுபாடு இருக்கிறவங்க நாங்களும் ஏற்றுக்கொள்றோம், இருக்குது. கருத்து வேறுபாடு இருக்கிறவங்க நாங்களும் ஏற்றுக்கொள்றோம், இருக்குது. கருத்து வேறுபாடு இருக்கிறவங்க நாங்களும் ஏற்றுக்கொள்றோம், இருக்குது.
அப்ப தெளிவா ஒத்துக்கிட்டாரா? ரபியுல் அவ்வல் பன்னெண்டுல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அப்ப பிறந்த நாள் கொண்டாடுறது என்பது தப்பு என்பதை அவரே சொல்றாரு. அதுக்கு எடுத்து போடுறேன். அப்ப பிறந்த நாள் கொண்டாடக்கூடாது என்பது அது தனி. அந்த தேதியில பிறந்தாங்களா என்று தெரியாது. அது கருத்து வேறு. ஆமா, கருத்து வேறுபாடு இருக்குதான், நாங்க இல்லைன்னு மறுக்கலையே. அப்புறம் எதுக்கு கொண்டாடுறீங்க? அந்த நாள்ல கொண்டாடுறீங்க? விளக்கம் சொல்லணுமா இல்லையா? அடுத்து பிறந்த நாள்ன்றது கூடாதுன்றாரு.
இப்ப நமக்கு கேள்வி வருங்க, பிறந்த நாள் விழா ஒருவருக்கு கொண்டாடலாமா அப்படி கேள்வி வருது. நம்ம பிற சமூக கலாச்சார அடிப்படையா இருந்தா கூடாதுன்னு தான் சொல்றோம். நம்ம பிற சமூக கலாச்சார அடிப்படையா இருந்தா கூடாதுன்னு தான் சொல்றோம். நம்ம பிற சமூக கலாச்சார அடிப்படையா இருந்தா கூடாதுன்னு தான் சொல்றோம். ஆனா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடலாங்கிறோம். ஆனா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடலாங்கிறோம்.
பிறந்த நாள் கொண்டாடுறது பிரமத கலாச்சாரத்தின் அடிப்படையில கூடாதான், அது ஹராம் தானா? ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டாடலாம். எவ்வளவு அற்புதமான விளக்கம். அடுத்த ஆளுக்கு சிலை வைக்கலாமா? சிலை வைக்க கூடாதுதான், தப்பு தான். எந்த ஒரு தலைவருக்கும் வைக்க கூடாதுதான், அது ஷிர்கு தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வைக்கலாம், தப்பு கிடையாது. அப்படின்னா எப்படி விளக்கமோ அந்த அடிப்படையில தான் விளக்கம் கொடுக்கிறாரு. அப்ப இவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எந்த ஒரு பொய்யையும் துணிந்து சொல்வார். பொய் பேசுறதுக்கெல்லாம் அஞ்சவே மாட்டாங்க. தைரியமாக போட்டு உடைக்கிறது, பொய்ய பேசுறது. எவனு கேள்வி கேட்டா தானே, யாராவது வந்து அஜர்த்து இது இருக்கா இல்லையா என்று கேள்வி கேட்பார்களா? அஜர்த்து சொன்னா சரியா தான் சொல்லியிருப்பாரு என்று சொல்லி எல்லாரும் தலையாட்டிட்டு போவாங்க என்பதற்காகத்தான் அவர் இப்படி அடித்து விடுகின்றார். ஆனா நாம எல்லாம் பாயிண்ட் பிடிச்சு கேட்போம், ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு விஷயமா கேட்போம். என்னென்னலாம் நீங்க பொய்யா பேசினீர்களோ எல்லாத்தையும் உங்களிடத்துல கேள்வியாக கேட்கறதுக்கு நாம ரெடியாக இருக்கின்றோம். அப்ப.